சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த கிளைமேட்டுக்கு இருமல், சளி, வறட்டு இருமல், பேச்சே வரல, குரலே வரல, தொண்டை கட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த ஒரு மூலிகை ரசம் செம்ம ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகு சீரகம் செம்ம அளவுக்கு எடுத்துக்கிட்டு இடித்து வச்சுக்கலாம். ரெண்டு வெத்தலை, கொஞ்சமாக கற்பூரவள்ளி தழை, கொஞ்சமாக துளசி போட்டுட்டு நல்லா தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு மிளகு சீரகத்தோட ரெண்டு பூண்டும் வச்சு இடித்து வச்சுக்கலாம். மிக்சியில் போடாமல் இடித்து வச்சுக்கிட்டோன்னா அதோடைய சாரெல்லாம் நமக்கு அப்படியே கிடைக்கும். ஒரு வாணல் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு கொஞ்சமாக கடுகும் போட்டுக்கிட்டு மிளகாயை கிள்ளி போடாமல் அப்படியே வர மிளகாயை போட்டுக்கலாம். துளசி கற்பூரவள்ளிலாம் ஏற்கனவே காரம் இருக்குது, அதனால தான் நம்ம வந்துட்டு கிள்ளாமல் போடுறோம் மிளகாயை. தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் போட்டு உப்பு போட்டு தக்காளி பழத்தை நல்லா வதக்கிக்கலாம். இடித்து வச்ச மிளகையும் அதோடவே போட்டுக்கிட்டு கொஞ்சமாக உங்களுக்கு புளிப்புக்கு தேவையான அளவு புளியை கரைச்சி ஊற்றிக்கிட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டுக்கிட்டு நல்லா கலக்கி விட்டுருவோம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போடாமல் முருங்கைக்கீரை ஒரு கொத்த அளவுக்கு இதோட போட்டுக்கிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிங்கன்னா கம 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 கமன்னு வாசனையாக இருக்கும் ரசம். அது மட்டும் இல்லாமல் தொண்டைக்கு இதமாக இந்த ரசம் இருக்கும். ஜுரம், இருமல், வறட்டு இருமல் எல்லாத்துக்குமே இந்த ரசம் ஒரு தீர்வாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.